ஹாய் பீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கு நீங்கள் வேண்டிய என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்ட எல்கை தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஆரம்பம் அதாவது திருநெல்வேலி ஃபோர் வேலிருந்து சுமாராக இருபத்தி ரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய தெய்வ செயல்புறம் இதுதான் நாற்பது அடி ரோடு நாற்பது அடி ரோடு உங்களுக்கு பக்கவாக இருக்குது வே ட்ராக் நெல்லை டு தூத்துக்குடி ஃபோர்வேலேருந்து கரெக்டாக மூணாவது கிலோமீட்டரில் நாற்பது அடி பாதை கொண்ட நானூற்றி எண்பது ஏக்கர் இதில் இருக்குங்க நல்ல செம்மண் பூமி நாலு பக்கமும் இதுக்கு நல்ல கம்ப்ளீட்டாக வேலி போட்டிருக்காங்க இதன் இந்த ஒன்று தான் இதனுடைய பிரதான காரணம் நானூற்றி எண்பது ஏக்கருங்கும் போது உள்ளக ஜம்பிங் இருக்க வாய்ப்பு உண்டு ஆனால் எப்போ ஒருத்தங்க வந்து வேலி போட்டாங்களோ அதில் எந்த ப்ராப்ளமுமே இல்லை அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகுது ஒரு ஏக்கருடைய விலை பதினாறு லட்ச ரூபா ஒரு சென்டோட விலை பதினாலு ஆயிரம் கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான் நாலு பக்கம் வேலி போட்டு உங்களுக்கு வச்சுக்கிறதுனால எந்த ப்ராப்ளம்ன்றும் சுமாராக ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல்தான் இருக்கும் குறைவாக இருக்காது பக்கத்துல பாத்தீங்கன்னா ஆங்காங்கே சில இடங்கள்ல வந்து வர்ற வழியில் பிளாட் போட்டிருக்காங்க விவசாயம் நடந்துட்டு இருக்குது சோலாருக்கு வேணுனாலும் பெஸ்ட் வல்ல நாடு எஸ்எஸ் வந்து உங்களுக்கு பக்கத்தில் வரும் சுமாராக ஒரு ஐந்து ஐந்து கிலோமீட்ரு தான் வல்ல நாடு எஸ்எஸ் ஐந்து முதல் ஆறு கிலோமீட்டர் வரதுக்கு வாய்ப்பு உண்டு நல்ல ஒரு லேண்டிங்கு அதாவது வந்து இதில் ஜம்பிங் சொல்லிட்டு எதுவுமே கிடையாது அழகாக நாலு பக்கமும் உங்களுக்கு வந்து வெயிலி ஃபென்ஸ் போட்டு கேட் போட்டு விட்டுருக்காங்க விவசாயத்துக்கு வேணுனாலும் பயன்படுத்தலாம் பாறைகளோ எதுவுமே கிடையாது நல்ல ஒரு இடமாக்கும் ஒரு கையெழுத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்தால் டாக்குமெண்ட்டுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் பத்து பேரை கூறணும் இருபது பேரை கூறணுன்னு உள்ள இதெல்லாம் இல்லை இதான் இதனுடைய என்று நம்ம முதல்ல ஸ்டார்டிங் ப்ளேஸையும் உங்களுக்கு காணிச்சு இப்போ என்றையும் காணிக்கி பக்கத்தில் விவசாயம் நடக்குதையும் பாருங்கள் பாதையை பாருங்கள் கிளியராக பார்த்துடுங்க நல்ல பாதை நாற்பது அடி பாதையாக்க மக கொண்ட பாதை நல்ல செம்மண் ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் உங்களுக்கு இடத்தை காணிக்கணும் இடம் பார்த்தாச்சுன்னு உண்டுமானால் உங்களுக்கு நீங்கள் லீகல் பாருங்கள்